நீங்கள் இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, போலீஸுக்கு எதிராக போலீஸ் துப்பாக்கி வச்சுருந்தா, போலீஸ் வச்சுருந்தா நாங்கள் வந்து அதனா சிஐஎஸ்எஃப்பை வச்சு அடிப்பேன்னு சொல்கிறீங்க. சிஐஎஸ்எஃப் போகுது, போலீஸ் தடுக்குது. சிஐஎஸ்எஃப் என்ன பண்ணும்? துப்பாக்கி எடுத்து சுடுமா? அடித்து கீழே போடுமா? அப்போ போலீஸை பார்த்துக்கிட்டு உட்கார்ந்துருக்கணுமா? ரெண்டு படைகளுக்கு எதிரேயில் மோதலை ஏற்படுத்த ஜி ஆர் சாமிநாதன் முயற்சி செய்தார் என்பதற்காக நீதிமன்றம் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். நீதிமன்றம் அவர் மேலே தான் நடவடிக்கை எடுக்கணும். எனவே எங்க தோழர் சண்முகம் சொன்னதில் அவர் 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 நீதிபதியாக தன்னுடைய கடமையை சரியாக செய்யவில்லை. அதுதான் எங்கள் குற்றச்சாட்டு.
இல்லை, நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு போட்டு இன்றைக்கு பொதுமக்கள் அவங்க வேலை வெட்டிக்கு போக முடியாம பேரிகேட் போட்டு தடுத்து நிறுத்தி இருக்கிறாங்க அப்படின்னு பொதுமக்கள் வந்து இன்னைக்கு
ஓ, எந்த பொதுமக்கள் சொன்னாங்க?
இன்னைக்கு நியூஸ் சேனல்ஸ்ல நிறைய சேனல்ஸ்லாம் வந்து
அதே பொதுமக்கள் சொன்னதாக தான் நிறையா வந்துடுது. நாங்கள் வழக்கமாக ஏற்றுற இடத்துல தான் ஏற்றணும், இன்னொரு இடத்துல ஏற்ற வேண்டாம் அப்படின்னு சொல்லி. நீங்கள் நாலாயிரம் பேர் மூவாயிரம் பேரை திரட்டி வச்சு பண்ணால் பொதுமக்களுக்கு இடையூறு இல்லையோ? நீங்கள் சொல்லுங்கள். என்ன பேசுகிறாங்க இவங்க? இவங்க நினைச்செல்லாம் பேசுவாங்க, கேட்டுக்கிட்டே போகணுமா? உண்மையில் இதற்கு எதிரான உண்மையான பக்தர்களை திரட்டி இருந்தால் அது மிகப்பெரிய கலவரமாக மாறியிருக்கும். அரசியல் கட்சிகள் மற்றவர்கள் சரி இது வேண்டாம் போலீஸே பார்க்கணும், உங்களுக்கு மட்டும்தான் திரட்ட தெரியுமா ஆளை, வேற யாருக்கும் திரட்ட தெரியாதா? நான் என்ன கேட்குறேன் அப்படின்னு சொன்னால், வழிபாட்டு தலங்களை பக்தர்கள் எங்களுக்கு சௌரியம் வேணும், அது வேணும், இது வேணும், எதை வேணாலும் கேட்கட்டும், அதையெல்லாம் கொடுக்கறதுக்கு தயார். இதுவரை இல்லாத ஒரு இடத்தில் தீபம் ஏற்றினால்தான் முருகனுக்கு பெருமைன்னா அப்படித்தான் உங்க இதெல்லாம் சொல்லியிருக்கா, புராணங்கள் சொல்லியிருக்கா?
இல்ல, இந்த உத்தரவை வந்து ஜி ஆர் சுவாமிநாதன் பிறப்பிச்சதுனாலதான் பிரச்சனையா? ஜி ஆர் சுவாமிநாதன் இல்லாம வேற நீதிபதி இதுல சொல்லியிருந்தா?
எந்த நீதிபதி சொல்லியிருந்தாலும் இது சட்டத்துக்கு புறம்பானது. எந்த நீதிபதி இப்படி ஒரு உத்தரவை சொல்லியிருந்தாலும் அது சட்டத்துக்கு புறம்பானது. கிரிட்டிசைஸ் பண்ணியிருப்போம். ஆனால் இவர் ஹேபிச்சுவலாக அப்படித்தான் சொல்றார். வழக்கமாக எச்சி இலையில புரள், நான் வேதத்தை நம்புறவனுக்கு சட்டத்திலேருந்து நான் தப்பிக்க வைப்பேன், லாவண்யா கேஸை அண்ணாமலை எடுத்தால் நான் வந்து அது சிபிஐக்கு விடுவேன், பாஸ்போர்ட்டு கேஸு டேவிட்சன் தேவாசீர்வாதத்துக்கு எதிராக அண்ணாமலை ஸ்டேட்மெண்ட் விட்டா அவர் சொல்லலைன்னா இது வெளியவே வந்திருக்காது. இப்போ அந்த தீர்ப்பில் என்ன வந்தது? டேவிட்சன் ஆசீர்வாதம் குற்றவாளின்னா அண்ணாமலையை ஒரு ஜட்ஜ்மெண்ட்ல பாராட்டுற அளவுக்கு உங்க விசுவாசத்தை நீங்க உங்க வீட்டுக்குள்ள வச்சுக்கோங்க, கோர்ட்டு கொண்டு வராதீங்க. அதுதான் சற்றே விலகி இரும் பிள்ளாய், நியாயங்களுக்கு இடையே நிற்காதே என்று சொல்வதை மார்க்சிஸ்ட் கட்சி உறுதியாக சொல்லும்.